ராமேஸ்வரத்தில் இன்று நடைபெற்ற காசி தமிழ்ச்சங்கமத்தின் 4ஆம் கட்ட நிறைவு விழாவில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, ஆளுநர் RN Ravi, மத்திய அமைச்சர்கள் தர்மேந்திர பிரதான், எல் முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஆலயம் விடுதி வளாகத்தில் இந்த நிகழ்வு இன்று மாலை நடைபெற்றது. இந்த விழாவில் உரையாற்றிய குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, காசியும் ராமேஸ்வரமும் பிரிக்க முடியாத நகரங்கள் என்றார். பாரதத்தின் நீண்ட நெடிய வரலாற்றில் காசி ஆன்மீக நகரமாக ஒளிர்வதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். நாட்டிற்கு இன்னல் ஏற்படும் போது அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்றும் CP Radhakrishnan வலியுறுத்தினார். முன்னதாக உரையாற்றிய மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன், காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் புனித பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்ற கனவை நிறைவேற்றும் வகையில் narendramodi தலைமையிலான பாஜக அரசு காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சியை கடந்த 4 ஆண்டுகளாக நடத்தி வருகிறது என்றார். காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையே நீண்ட நெடுங்காலமாக இணையற்ற பந்தம் இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களிலும் சங்க இலக்கியங்களிலும் காசி இடம்பெற்றிருப்பதையும் நினைவு கூர்ந்தார். தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், தமிழ் பாரம்பரியம் ஆகியவற்றை உலக அரங்கில் பறைசாற்றியவர் பிரதமர் narendramodi என்றும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். பிரதமர் narendramodi பொருளாதார வல்லுநர்களுடன் இன்று கலந்துரையாடினார். தலைநகர் தில்லியில் உள்ள நித்தி ஆயோக் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பிரபல பொருளாதார நிபுணர்கள், துறைசார் வல்லுநர்கள் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த கலந்துரையாடலின் போது எதிர்வரும் 2026-27 நிதியாண்டிற்கான மத்திய அரசின் பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்தும் நிபுணர்கள் மற்றும் வல்லுநர்களின் கருத்துக்களை பிரதமர் narendramodi கேட்டறிந்தார். வளர்ச்சியை மேம்படுத்தவும் மைக்ரோ பொருளாதார நிலைப்புத்தன்மையை வலுப்படுத்தவும் உதவும் சீர்திருத்தங்களை மேற்கொள்வதற்கு இந்த விவாதம் பயனளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுதந்திரம் என்பது வெறும் ஆசையால் அல்லாமல் வலிமை, கடின உழைப்பு, நீதி ஆகியவற்றால் உருவாக்கப்படுகிறது என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். 1943ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி நேதாஜி ஈடு இணையற்ற துணிச்சலுடனும் வீரத்துடனும் போர்ட் பிளேரில் மூவர்ண கொடியை ஏற்றினார் என குறிப்பிட்டிருந்தார். வரலாற்றின் இந்த தருணம் சுதந்திரம் என்பது வெறும் ஆசையால் மட்டும் அடையப்படுவதல்ல, மாறாக வலிமை, கடின உழைப்பு, நீதி மற்றும் கூட்டு தீர்மானம் ஆகியவற்றால் உருவாக்கப்படுகிறது என்பதை தேசத்திற்கு நினைவூட்டுகிறது என்றும் பிரதமர் தனது பதிவில் கூறியுள்ளார். மேற்கு வங்கத்தில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி மாநிலத்தின் பாதுகாப்பு விஷயத்தில் தோல்வியடைந்து விட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா விமர்சித்துள்ளார். கொல்கத்தாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குறிப்பாக ஊடுருவல்காரர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தவறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார். ஆர்ஜிகார் மருத்துவக் கல்லூரி, காஸ்பா சட்டக்கல்லூரி ஆகியவற்றில் நிகழ்ந்த பாலியல் வன்கொடுமைகள் மேற்கு வங்க மாநிலத்தில் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை என்பதை உறுதிப்படுத்துவதாக கூறியுள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக 3ல் 2 பங்கு பெரும்பான்மை பலத்துடன் மேற்கு வங்கத்தில் ஆட்சி அமைக்கும் என்றும் அமைச்சர் அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்தார்.
கேரளாவின் ஆலப்புழா மாவட்டத்தில் பறவை காய்ச்சல் நிலவரத்தை கட்டுக்குள் கொண்டுவர கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. புனேயில் உள்ள தேசிய வைராலஜி நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்ட மாதிரிகளின் முடிவுகளுக்கு பிறகு ஒரு அவசர கூட்டம் கூட்டப்பட்டு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் உடனடியாக தொடங்கப்பட்டன. நோய் தொற்றின் மையப்பகுதியிலிருந்து 1 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள கோழிகளை அழிக்குமாறு உத்தரவிடப்பட்டதை தொடர்ந்து 2 நாட்களுக்குள் சுமார் 28,000 கோழிகள் அழிக்கப்பட்டன. இதற்கிடையில் பாதிக்கப்பட்ட பகுதியில் இருந்து 10 கிலோமீட்டர் சுற்றளவிற்குள் கோழி விற்பனை மற்றும் நுகர்வுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக ஆலப்புழா மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். கரூரில் 41 பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பான வழக்கில் தில்லி சிபிஐ அலுவலகத்தில் தவெக நிர்வாகிகள் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனாவிடம் இரண்டாவது நாளாக விசாரணை நடைபெற்று வருகிறது. கரூரில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் நடத்திய மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாகினர். இந்த சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. இதற்கிடையில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகியோர் தில்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் நேரில் ஆஜராகுமாறு அவர்களுக்கு சிபிஐ சம்மன் அனுப்பியிருந்தது. அதன்படி புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட 4 பேரும் நேற்று தில்லியில் உள்ள சிபிஐ தலைமை அலுவலகத்தில் ஆஜராகினர். காலையில் தொடங்கிய விசாரணை இரவு 7:25 மணி வரை நீடித்தது. சுமார் 9 மணி நேரத்திற்கு மேலாக இந்த விசாரணை நீடித்தது. இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கின் விசாரணைக்காக சிபிஐ அலுவலகத்தில் இரண்டாவது நாளாக இன்றும் தவெக நிர்வாகிகள் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா ஆஜராகியுள்ளனர். அவர்களிடம் சிபிஐ அதிகாரி சுனில்குமார் தலைமையிலான குழுவினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.